ஏன் நம்மளால அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியல? சுதந்திரித்த ஆசீர்வாதத்துக்குள்ள நம்மளால ஏன் என்ன செய்யல, நிலைத்திருக்க முடியல? இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்த மாதிரி இருந்துச்சு பாஸ்டர், ஆனா என்னன்னு தெரியல, திடீர்னு அடுத்து ஒரு பெரிய குறைவு, ஒரு பிரச்சனை, என்னால் அந்த நன்மையை அந்த சந்தோஷத்தை என்ன செய்ய முடியல, தொடர்ச்சியா என்னால் காத்து கொள்ள முடியல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மளுக்கு எப்பொழுதுமே நிரந்தரமான ஆசீர்வாதங்களை கொடுக்க போதுமானவர். அப்புறம் ஏன் என் வாழ்க்கையில் அது இல்லை அப்படின்னா, அதை இழக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம தான். ஆண்டவரை குறை சொல்லவே முடியாது. ஆண்டவர் என் வாழ்க்கையில் இந்த மாதம் என்ன செஞ்சிட்டார், குறைவே கட்டளையிட்டுட்டார். ஆண்டவர் இந்த மாதம் என்னுடைய பொருளாதாரத்தை குறைச்சிட்டார் அப்படிலாம் நம்மளால் சொல்ல முடியாது. நகோமி சொன்னாங்க, என்னை நகோமி என்று அழைக்காதீர்கள், என்னை மாறா என்று அழைங்கள். ஏன்? சர்வ வல்லவர் என்னுடைய வாழ்க்கையில் எதை கொடுத்துட்டாரு, கிளேசத்தை கொடுத்து விட்டார் அப்படின்னு அவர் சொன்னான்னா அதுக்கு காரணம் ஆண்டவரா? இவர்கள் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு போனார்கள். ஆகவே இவர்கள் வாழ்க்கையில என்ன வந்து விட்டது, குறைவு வந்து விட்டது. ஏன் நம்மளால நிலையான ஆசீர்வாதத்தை பெற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? நாம தேவனுடைய காரியங்களிலே நிலைத்திருக்கவில்லை, ஆகவே நிலையான ஆசீர்வாதத்தை பெற முடியவில்லை. வினோத் தம்பி 15,000 ரூபா சம்பளம் வாங்குறான்னு வச்சுக்கோ. ஸோ அந்த 30 நாளும் வேலைக்கு போயிருந்தாதான் அந்த 15,000 ரூபா சம்பளத்தை என்ன செய்ய முடியும்? இது வினோத் தம்பி ஒரு 3 நாள் லீவ் போட்டார், 2 நாள் ஆஃப் டே வேலைக்கு போயிருக்கிறாரு. அப்போது அவருடைய சம்பளம் எப்படி கிடைக்கும்? அந்த ரெகுலராக கிடைக்கிற சம்பளம் குறைவாக கிடைக்கும். ஏன் குறைவாக கிடைச்சிச்சு? முதலாளிகிட்ட சண்டை போடுறாரு, ஏயோ என்னையா சம்பளத்தை குறைச்சி கொடுத்துருக்குற? முதலாளி சொல்வார், நான் உனக்கு கரெக்டான சம்பளம் கொடுக்கணும்னா நீ கரெக்டாக வேலைக்கு வந்திருக்கணும். நீ பல நாள் லீவு போட்டுட்டு நீ எப்படிப்பா என்கிட்ட சம்பளம் கேட்குற? ஆண்டவர் சொல்றாரு, நீ எந்த அளவின்படி அளக்கிறாயோ, மீதி வசனத்தை சொல்லுங்க, நீ எந்த அளவின்படி அளக்கிறாயோ அந்த அளவின்படி தான் உனக்கு கொடுக்கப்படும். உன் வாழ்க்கையில நீ தேவனோடு நிலைத்திருக்கிறது எப்படி இருக்கிறதோ அதை வைத்து தான் நீ ஆசீர்வதிக்கப்பட முடியும். நீ நிலையான ஆசீர்வாதம் வேணும்னு நீ கேட்டா நீ தேவனோடு நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது? நாம் தேவனுடைய அந்த நிலையான ஆசீர்வாதத்துக்குள்ள வருவதற்கான வழி என்ன தெரியுமா? அவருடைய காரியத்தில் நிலைத்திருக்க வேண்டும். நம்மளால முடியவே இல்லையே, தொடர்ந்து ஜெபிக்க முடியல. வேதம் சொல்கிறது ரோமர் 12வது அதிகாரம் 12வது வசனத்தில், வேண்டாம் பார்க்காதீங்க, இங்க பாருங்க, உங்களுக்கு இதெல்லாம் மனப்பாடமா தெரியணும். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். நம்ம ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கணும். இயேசு கிறிஸ்துவோட ஜெபிக்கிறதுக்காக 3 சீஷர்கள் போனாங்க. அவங்க ஆண்டவருக்கு ரீப்ளை என்ன பண்றாங்கன்னா, ஆண்டவரே ஜெபிக்க தான் வந்தோம், ஆனா தூக்கம் வந்துருச்சு ஆண்டவரே. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? சாத்தான் எங்களை சோதித்து விட்டான். இந்த சத்துருவானுடைய வேலை என்ன தெரியுமா? உங்களை எல்லாத்தையும் செய்ய விட்டுருவான். ஆனா தேவனுடைய காரியங்களை மட்டும் ரெகுலரா செய்ய விட மாட்டான். செய்ய விடுவான், ஆனா எப்படி செய்ய விட மாட்டான்? ரெகுலரா. உங்களால் டெய்லி காலையில் எந்திரிச்சு நீங்கள் சமைக்கிற சமையலை பண்ண முடியும், வேலைக்கு போக முடியும், சம்பளம் வாங்க முடியும், டெய்லி டீ குடிக்க முடியும், எல்லாம் அது தடையில்லாமல் நடந்துட்டு இருக்கும். ஆனால் உங்களால் ஜெபிக்க, வேதம் வாசிக்க, குடும்ப ஜெபம் நடத்த, உங்களால் தனி ஜெபம், இதெல்லாம் யோசித்து பாருங்க. இதை மட்டும் நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா ரெகுலராக பண்ண முடியாது. 2 நாள் பண்ணியிருப்போம், 4 நாள் லீவ் போட்டுருவோம். பைபிள் படித்து எத்தனை நாள் ஆச்சு? 4 நாள் ஆச்சு பாஸ்டர். குடும்ப ஜெபம் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? ஒரு வாரம் ஆச்சு பாஸ்டர். தனி ஜெபம், தனி ஜெபமா ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும் பாஸ்டர். இப்போ எல்லாத்தையும் நம்மளால பண்ண முடியற நம்மளால ஏன் இந்த காரியத்தை மட்டும் நம்மளால ரெகுலரா பண்ண முடியலன்னா, இதுதான் நம்முடைய நிலையான ஆசீர்வாதத்திற்கான ஒரு அடித்தளமா இருக்கிறது. அல்லேலூயா. இப்பவே நீங்க ஆண்டவர்ட்ட ஒரு பொருத்தனை பண்ணுங்க. ஆண்டவரே, நான் ஒவ்வொரு நாளும் உங்களோடு வைத்திருக்கிற உறவுல நான் சரியாக இருப்பேன் ஆண்டவரே. தனி ஜெபம், குடும்ப ஜெபம், அதே மாதிரி என்னென்ன காரியங்கள் நீங்கள் தேவனோடு இணைவதற்கு காரணமாக இருக்கிறதோ அதை எல்லாத்தையும் நீங்கள் செய்யணும். யோவான் 15வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிப்போம். ஆண்டவர் என்ன சொல்றாருங்கிறத முதல்ல உங்கள் இருதயத்தில் கொண்டு போய் வைங்க. நான் உங்களை நிலைத்திருக்கணும்னா முதல்ல நீங்கள் என்னில் நிலைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. இதுல கொஞ்சம் கவனமா நீங்க ஃபாலோ பண்ணணும். நாம ஜெபிச்சாதான் கர்த்தரால செயல்பட முடியும். நாம ஆண்டவரிடத்துல உதவி கேட்டாதான் ஆண்டவரால கொடுக்க முடியும். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். உனக்கு என்ன தேவைங்கிறதெல்லாம் நான் அறிஞ்சிருக்கிறேன். ஆனா அந்த தேவையை நீ என்ன செய்யணும்னா விசுவாசத்தோடு என்னிடத்துல இருந்து எதிர்பார்க்க வேண்டும். இங்க ஆண்டவர் சொல்றாரு, என்னில் நிலைத்திருங்கள். நீ ரெகுலரா சர்ச்சுக்கு வா, ரெகுலரா ஜெபம் பண்ணு, ரெகுலரா வேதம் வாசி, ரெகுலரா என்னோட வைத்திருக்கிற அந்த ஜெப ஐக்கியத்தை, அன்பின் ஐக்கியத்தை, பரிசுத்தம் என்கிற ஐக்கியத்தை நீ ரெகுலரா கடைபிடிச்சன்னா அப்பதான் நானும் உன்னில் நிலைத்திருப்பேன். நீ 2 நாள் வர, சரி பரவாயில்ல, 2 நாள் நல்லா ஜெபம் பண்ணிட்டான்னு சொல்லி உன்னை நம்பி நான் வாரேன், உனக்குள்ள நிலைத்திருக்கணும்னு நான் வாரேன். அடுத்து 2 நாள் அப்படியே நீ என்ன செஞ்சிடற? சோர்வுகளுக்கு, சோம்பேறித்தனத்துக்கு, தூக்கத்துக்கு, சொந்தக்காரனுக்கு, மறதிக்கு, அவசரத்துக்கு நீ என்ன செஞ்சிடற? ஓடி விடுகிறாய். ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மில் எழுத சொல்கிறாங்க, யார் ரெகுலராக உங்கள் சர்ச்சுக்கு வருவாங்களோ ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி என்கிட்ட கொடுங்கன்னா, நான் எல்லார் பேரையும் கண்ணை மூடிட்டு எழுத முடியுமா?
நாங்கள் தான் நிதானித்து பார்ப்பேன். என்ன நிதானித்து பார்ப்பேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தங்களாக யோசிப்பேன். மஞ்சு ஓகே, ரெகுலரான ஆள், ரொம்ப வருஷமாக நம்முடைய சபைக்கு வந்துகிட்டே இருக்காங்க. ராஜேஸ்வரி சிஸ்டர் ஓகே, ரெகுலராக அவங்க பேரை நம்ம எழுதிடலாம். ஏஞ்சல் யோசிக்கிறேன் நான். போன மாதம் பார்த்தேன், இடையில 2 வாரம் வரல. அதுக்கப்புறம் எப்படி ஏஞ்சல் பேர் எழுத முடியும்? யோசிக்கிறேனா இல்லையா? கர்த்தருக்கு நம்ம நம்பிக்கை உரியவர்களாக நம்ம மாறணும்னா உங்களுடைய தொடர்பு சரியாக இருக்கணும் தேவனோட. அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த பாயிண்ட்டுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு டைம் எடுத்தேன். அவர் சொல்கிறாரு, நான் வந்து உன்னை நிலைத்திருக்கணும்னா அதுக்கு முன்னாடி நீ வந்து என்ன செய்யணும்? என்னில் நிலைத்திருக்கணும். நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் ஜெபம் பண்ணி பாருங்க, அடுத்த வாரம் தேவ மகிமை உங்க வீட்டுக்குள்ள இருக்கும். என்ன ஆமே அல்லேலூயாவே காணோம். ஒரு வாரம் தொடர்ந்து நீங்க குடும்ப ஜெபம் பண்ணி பாருங்க, அடுத்த வாரம் தேவ பிரசன்னம் உங்க வீட்டுக்குள்ள இருக்கும். உங்களால தேவையில்லாத வார்த்தையை பேச முடியாது, உங்களால குறைய பேச முடியாது, உங்களால சண்டை போட முடியாது, உங்களால வீண் காரியங்களுக்குள்ள போகணும்னு நினைச்சாலும் போக முடியாது. ஏன்னா தேவன் உங்களுக்குள்ள வந்துட்டாருன்னு அர்த்தம். நீங்க அந்த ஒரு வாரம் நீங்க அவருக்குள்ள நிலைத்திருந்ததை மட்டும்தான் கர்த்தர் பார்க்கிறார். அவரே உங்களை ஆளுகை செய்வார், அவரே உங்களை வழிநடத்துவார், அவரே உங்களை சரியான பாதைக்கு கொண்டு போவார். ஆனா இது எல்லாம் நடக்கணும்னா ரெகுலரா அவருக்குள்ள நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில வரணும். அந்த வசனத்தை திருப்பி தொடர்ந்து வாசிங்க. ம்
கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள்.
ம் ம் ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டார், நீ கனி கொடுக்கணும்னு நீ விரும்பினா கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது இன்னும் அதிக கனிகளை கொடுக்கும்படி கர்த்தர் என்ன செய்கிறாராம்? சுத்தம் பண்றார். உங்க வீட்டை வந்து ஆண்டவர் என்ன செய்யறார்னா பராமரிக்கிறார். உங்க குடும்பத்தை ஆண்டவர் என்ன செய்யறார்? சீர்படுத்துகிறார். உங்க குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிக்கிறார். எதனால? உங்க வீட்டுக்குள்ள கனிகள் இருப்பதினாலே. அல்லேலூயா. இந்த கனிகள் எதனாலே வருகிறது சொல்லுங்க? இந்த கனிகள் எதனால வருகிறது? அவரிலே நிலைத்திருக்கிறதுனால. பால்சாமி ஐயா அன்னைக்கு வந்து எனக்கு, பாஸ்டர் ஐயா, நல்ல இனிப்பான செடியா, நல்ல மாம்பழம் இனிப்பாக இருக்குமா, செடியை உங்களுக்கு தாரேன், நீங்கள் உங்கள் வீட்டில் நட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டார். நான் இன்றைக்கி வேகமாக போய் என்ன செய்கிறேன், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நல்ல குழியை தோண்டி இந்த மா செடியை நட்டு வச்சுட்டேன். 2 நாளுக்கு அப்புறம் வந்து எனக்கு ஒரு தோணுது, இது இங்கே வேண்டாம், சர்ச்சில் வச்சோம்னா நம்ம அங்கே தானே போக போகிறோம் அப்படின்னு தோண்டி செடியை எடுத்துகிட்டு போய் இப்போ எங்கே வைக்கிறேன்?
சர்ச்சில் வச்சுட்டேன். ஒரு 3-4 நாள் கழித்து எப்சி அக்கா சொல்கிறாங்க, ஏங்க சர்ச்சில் எதுக்குங்க வச்சிங்க, நம்ம நீ நம்ம வீடு இங்கே தானேங்க இருக்க போகுது 2 வருஷத்துக்கு. அப்படியா எப்சி? திருப்பி நான் போய் அந்த செடியை தோண்டி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து எங்கே வச்சுட்டேன்? வீட்டில் வச்சுட்டேன். திருப்பி ஒரு 3 நாள் கழித்து அம்மா என்னையை திட்டுறாங்க, இல்லை அறிவு கெட்டவனே, இங்கே எதுக்குடா நட்டு வச்சுருக்கேன், அங்கே கொண்டு போய் வைடா. சரிம்மா, தோண்டி அங்கே கொண்டு போய் வைக்கிறேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க, செடி வளருமா? அங்கேக்கு இங்கேக்கும் இது மாதிரி தான் சார் விசுவாசிக. எங்கே போகிறது? 4 மணிக்கு போமா, ஏசு அழைக்கிறாருக்கு போமா, இல்லை ஆசிரியர் பாஸ்டர்கிட்ட போமா? பாஸ்டர் பாஸ்டர் பாஸ்டர், நீங்கள் நம்ம ஆண்டவரையே குழப்பிடுவோம். நான் பைபிள் வாசிக்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஆண்டவருக்கும் இருதயம் இருக்குதான். தாவீதை பார்த்து என் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்கிறாருன்னா அவர் அதை பார்க்குறாருன்னு அர்த்தம். அப்போது நம்முடைய வாழ்க்கையுமே அவர் பார்க்குறாரு. ஒவ்வொரு நாளுமே அவர் என்ன செய்கிறாரு? கவனித்து பார்த்து கொண்டே இருக்கிறார். நாம் நிலையற்றவர்களாக இருக்கிறோம். நம்மளால் உறுதியாக தேவனுக்குள்ள நிலைத்திருக்க முடியவில்லை. இன்னைக்கு வயிறு வலி அப்படின்னா ஜெபம் கேன்சல். சொந்தக்காரன் 2 பேரும் எக்ஸ்ட்ரா வீட்டுக்கு வந்துட்டாருன்னா குடும்ப ஜெபமே கிடையாது. கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. நாம் நிலைத்திருந்தால்தான் நம்மகிட்ட இருந்து கனிகள் வெளிப்படும். அல்லேலூயா. இந்த கனிகள் வெளிப்பட்டாதான் தேவன் நம்மளை பராமரிப்பார். அதனால தான் நான் சொல்றேன், ஆண்டவருக்குள்ள நிலைத்திருந்தால்தான் நாம் நிலையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கேள்வி இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆராதனையில் நாமளே நம்மளை யோசித்து பார்க்கணும். நான் தேவனுக்குள்ள நிலைத்திருக்கிறவனாய் இருக்கிறேனா? என்னால் தேவனுக்கு கனி கொடுக்க முடிகிறதா? தேவனுடைய காரியங்களை வெளிப்படுத்துகிற ஒரு விசுவாசியாக நான் இருக்கிறேனா? என்னால தேவனுக்கு ஏதாவது ஒரு பயன் இருக்கிறதா? இன்னைக்கு நாம எதிர்பார்க்கிறதெல்லாம் தேவனால நமக்கு ஏதாவது பயன் கிடைச்சா போதும். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? நீ கனி கொடு, நீ எனக்கு பயனுள்ளவனா மாறிட்டனா நான் உன்னை பராமரிப்பேன். கனியற்ற ஒரு விசுவாசியா இருந்தால் நீ சபிக்கப்பட்டவனாய் மாறி விடுவாய். அல்லேலூயா. கர்த்தருடைய காரியத்தை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். அதே மாதிரி தான் ஒரு விசுவாசியா இருந்து ஞாயிற்றுக்கிழமை போவன் சர்ச்சுக்கு, நடக்கிறது நடக்கட்டும், குடும்ப ஜெபமா பண்ணுவோம், நாளைக்கு பண்ணுவோம், இப்படி நீங்க அசதியா இருக்க இருக்க நீங்கள் கனியற்ற மரமாக வளர்ந்து நிற்பீர்கள். ஆசீர்வாதத்தை பெற முடியாது. பதிலாக என்ன வந்து விடும்? நான் சொல்ல மாட்டேன்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.